அமல்களில் எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரும்பாலும் பார்ப்பது எதனை தெரியுமா? உங்களோட உள்ளம் அந்த நேரத்தில் எந்த அளவுக்கு இறைவனோடு நெருக்கமாக இருக்கிறது என்பதைத்தான். அமல்கள்ல வணக்க வழிபாடுகள் எல்லாம் நம்ம மூணு வகையா உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நான் கடைசியாக ஆறாவது செக்ஷனாக நான் சொல்றேன் ஏண்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வணக்க வழிபாடுகளில் கவனிப்பதெல்லாம் உள்ளம் நீங்கள் அந்த வணக்க வழிபாடுகளின் பொழுது எவ்வளவுக்கு நெருக்கமாக இறைவனோடு இருக்கிறீர்கள் என்பதைத்தான். அதைத்தான் அல்லாஹ் தஆலா அவதானிக்கிறான். அதனாலதான் நாங்க பார்க்கிறோம் ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல வருது, மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். யாரு எனக்கு எதிராக, எனது நேசனுக்கு எதிராக யுத்தம் செய்கிறாரோ, நேசனுக்கு எதிராக வலிக்கு எதிராக என்றா அல்லாஹுவோடு எவரெல்லாம் நெருக்கமான வணக்க வழிபாடுகள்ல வாழ்ந்திருக்கக்கூடிய மூமின்களாக இருக்கிறாங்களோ எல்லாரையும் குறிக்கும். அவருக்கு எதிராக யார் செயல்படுகிறாரோ, அவரை யார் pagaikiraro, அவருக்கு எதிராக நான் யுத்தம் தொடுக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். அவருக்கு எதிராக யுத்தம் தொடுக்கிறேன் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், அதாவது எனக்கு மிகவும் விருப்பமானது, எனக்கு மிகவும் விருப்பமானது எனது அடிமைக்கு நான் கடமையாக்கி இருக்கக்கூடிய வணக்க வழிபாடுகள் தான். அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது தெரியுமா? அவனுக்கு நான் விருப்பமாக்கி இருக்கக்கூடிய வணக்க வழிபாடுகள் தான் எனக்கு விருப்பமானது. சுபவுடைய சுன்னத்தை விட சுபகு தான் அல்லாஹ்வுக்கு விருப்பம். லுகருடைய சுன்னத்தை விட லுகர் தொழுகை தான் விருப்பம். வழங்கிட்டா சதக்காவை விட ஜக்காத்து தான் அல்லாஹ்வுக்கு விருப்பம். அப்படி என்று அல்லாஹ் தஆலாவே சொல்றான், எனக்கு மிகவும் விருப்பமானது மிம்மஃப்தரல்துஹு அலைஹி, அவனுக்கு எதையெல்லாம் நான் கடமையாக்கி இருக்கிறேனோ அதுதான் விருப்பமானது. வலா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபில், எனது அடிமை நவாஃபில்கள், நாஃபிலான அமல்கள் இருக்குதே, அதுகளை செய்து கொண்டு என் பக்கம் நெருங்கிக் கொண்டே இருப்பான். எது வரைக்கும் தெரியுமா? ஹத்தா அகூன பஸரஹுல்லதி யுப்சிரு பிஹி வ சம்அஹுல்லதி யஸ்மஉ பிஹி வயதஹுல்லதி யப்திஷு பிஹா வ ரிஜ்லஹுல்லதி யம்ஷி பிஹா. அவன் பார்க்கின்ற பார்வையாக, கேட்கின்ற செவியாக, கேட்கின்ற செவிப்புலனாக, பிடிக்கின்ற கையாக, நடக்கின்ற காலாக நான் ஆகுகின்ற வரைக்கும். சஹீஹ் முஸ்லிம்ல வருது. இது அர்த்தம் என்ன? இது அர்த்தம் என்ன என்று சொன்னால், அவனுடைய நடையிலும் அவனது பிடியிலும் அவனது பார்வையிலும் அவன் அத்தனை செயல்பாட்டிலும் இறைவனுக்குரிய விருப்பமும் உதவியும் தான் வழங்கும். இறைவன் உதவி வழங்கு, இவனுடைய விருப்பம் வழங்கும். அப்படித்தான் அவனோட லைஃப் இருக்கும். மாற்றமான ஒரு நிலைமை அவன்கிட்ட என்ன செய்யாது, இருக்காது. அவ்வளவுக்கு நெருக்கமான மனிதனாக அவன் இருப்பான். சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்றான், வமா தரத்தத்து ஃபீ ஷைஇன், நான் எதிலும் முடிவெடுக்க, அதாவது அந்த அல்லாஹ் அந்த தரத்துத் என்ற வார்த்தைக்கு தானே தடுமாற்றம் அர்த்தம் தமிழ்ல, சரியா? முடிவெடுக்கிறதுக்கு தடுமாறன்னு அர்த்தம். ஆனால் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் தடுமாற்றம் என்றதை நாங்கள் அப்படியே மொழிபெயர்க்கணும். ஆனால் அந்த தடுமாற்றம் என்பதற்கு அல்லாஹ்வுடைய விஷயத்தில் என்ன நிலை என்று எங்களுக்கு சொல்ல முடியாது. இது அல்லாஹ்வுக்குரிய வாரிசு. ஆனா ஹதீஸ்ல எப்படி வருது தெரியுமா? வமா தரத்தத்து ஃபீ ஷைஇன், எதிலும் நான் தடுமாறியது கிடையாது. தரத்துதி ஃபீ கப்லி நஃப்ஸில் முஃமின், எனக்கு விருப்பமான ஒரு முஃமினுடைய உயிரை நான் கைப்பற்றுகின்ற பொழுது எனக்கு ஏற்படுகின்ற அந்த மாற்றத்தை தவிர.
அல்லாஹ் தஆலா சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், ஏன் தெரியுமா? வஹுவ யக்ரஹுல் மவுத் வ அன லா உஹிப்பு வ அன அக்ரஹு முசாஅத்தஹு. விளங்கிட்டானே, அவன் மௌத்த வெறுக்கிறான், நான் அவனுக்கு முரம்பறத்தை வெறுக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த நேரத்துல மட்டும்தான் நான் என்ன செய்கிறேன், தடுமாற்றத்துக்குள்ளாகிறேன். இந்த தடுமாற்றத்தை எங்கட தடுமாற்றம் மாதிரி விளங்கக்கூடாது, இறைவனுக்கே உரிய வார்த்தையை விளங்கிங்க. அன்புள்ள சகோதரர்களே, இந்த வசனம் எங்களுக்கு எதை காட்டு சொல்லுங்க பாப்போம். இபாதத்துல ஒரு மனிதன் நெருங்கி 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 இறைவனுக்கு கிட்ட போனான்னு சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த நெருக்கம் என்ன செய்யும், எங்களுக்கு கிடைக்கும். நாங்க நெருங்க நெருங்க இறைவனுடைய நெருக்கம் கிடைக்கும். எங்களது நடையிலும் எங்களது பிடியிலும் எங்களது பார்வையிலும் செவிப்புலனிலும் இறைவனுடைய அந்த ரிலா திருப்தியும் இறைவனுடைய உதவியும் எங்களுக்கு என்ன செய்யும், கிடைக்கும். அன்புள்ள சகோதரர்களே, எனவே வணக்க வழிபாடுகளை எல்லாம் என்னென்ன வகை இருக்குதோ அத்தனையிலே சரிசமனாக்கணும், அத்தனையிலே நாங்கள் போராட வேண்டும்.